அதனால நீ பயந்துக்கிற, சிப்காட்டுக்கு நல்லா எடுத்துருவான், அங்க அன்னூர்ல எடுத்துருவான், இங்க வந்து பரந்தூர்ல விமான நிலையம் கட்டிடுவான். நாங்க என்ன பல்லாங்குழி விளையாண்டு கோழி குண்டு அடிச்சுருக்கிறேன் நினைச்சேன் நீனு? ஏய், கோயிலில் எங்கள் ஊரில் காளையை நேர்ந்து விடுவான் தெரியுமில்ல, அது மாதிரி போறாதுக்குன்னு என்னை ஆத்தால பெண் பெற்று விட்டுருக்காங்க. அதனால நீ சாதாரணமாலாம் தம்பி உதயநிதிக்கு சொல்ற, நீ வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையில் ஒரு செங்கலை நட்டா 15 வருஷமா ஒரே செங்கலை நட்டிருந்தாங்க, நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டீங்க. இப்போ நீங்களும் உங்கள் அப்பாவும் பரந்தூர்லேயோ எங்கேயோ நட்டிங்கன்னா அதை நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். நான் என்ன எடுத்துக்கொண்டு என்ன சேமிச்சு வைப்பேன்? நான் என்ன பண்ணுவேன், இந்த கற்கெல்லாம் எடுத்துக்கொண்டு வச்சு சேமிச்சு வைப்பேன். எதுக்கு? மாதி கட்டணம் இல்லையா, வச்சு வைத்துக் கொள்வேன், பாதுகாப்பாக வைத்துக் கொள்வேன். தற்சமயத்துக்கு சும்மா கிடக்குன்னா என் வீட்டில் நிறையா கோழி இருக்குது, அது கோழி கூடு கட்டி விடுவேன். சேட்டு அங்கே விமான நிலையம் கட்டு. எத்தனை முறை கேட்குறோம், படித்த பிள்ளைங்க இருக்கிறீங்க, சொந்தமாக இந்திய நாட்டுக்கு ஒரு ஃப்ளைட் இருக்கா? அப்புறம் என்ன மைத்துக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு எதுக்கு சொல்லு? டேய், முதல்ல ஃப்ளைட்டை வாங்கி ஓட்டுறா, அப்புறம் ஏர்போர்ட்டை கட்டுறா, அதை அடிச்சிருவோம். அவனை பிடிச்சி செருப்புல அடிச்சு விட்டுரு. அவங்ககிட்ட செருப்பெல்லாம் அடிச்சாலாம் மானரோசம்லாம் வராது. இருங்க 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 ஐயா, இருங்க இருங்க, இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு, கொஞ்சம் இருங்க. இதுக்கே ஆரம்பிச்சுட்டா இப்படி இன்னும் பல ஐட்டங்கள். ஏ ஏ ஏ என் பங்காளி வடிவேல் சொல்றேன், இது என்ன பிரமாதம், இன்னும் பல ஸ்பெஷல் ஐட்டங்கள் இருக்கிறது. அது ஓ, அந்த சிப்காடுங்கிற பேரை கேட்டா எம்புட்டு மகிழ்ச்சியா இருக்கு நமக்கு. கடலூர்னு ஒரு மாவட்டத்தையே நாசமாக்கிட்டாங்க. நீ போய் பாரு, வெறும் கழிவு. அதாவது இந்தியாவின் குப்பை மேடு தமிழ்நாடு, உலகத்தின் குப்பை மேடு இந்தியா, இந்தியாவின் குப்பை மேடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் குப்பை மேடு கடலூர். அதை சரி செய்யணும்னு அங்கே போய் நின்னேன். அட போப்பா, 1000 ரூபா கொடுக்குறேன், அதை விட்டுட்டு எதை பேசிட்டுருக்காருன்னா அங்கே போட்டு ஓட்டை போட்டு முடிஞ்சுச்சு. சென்னைக்குள்ள ஒரு மோசமான குப்பை மேடு திருவெற்றியூர், அதை சரி பண்ணணும்னு அங்கே நின்ன, அங்கேயும் சரி கிடையாது. அது நிலம் மட்டும் குப்பை இல்லை, மண் மட்டும் குப்பை அல்ல, என் மக்களின் மனநிலையும் சிந்தனையும் குப்பையா இருக்கு. அதான் இங்க இருக்க பிரச்சனை. இப்ப மண்ணுல குப்பை இருந்தா கூட்டி எழலாம், மண்டைக்குள்ள குப்பை இருந்தா என்ன பண்றது? என்ன பண்றது சொல்லு? முதுகுல அழுக்கு இருந்தா அதை சொரிஞ்சு கழுவலாம், மூளைக்குள்ள அழுக்கு இருந்தா எங்க போய் சொரியுறது? எந்த சோப் போட்டு கழுவுறது? புரியுதா அந்த சொல்றது? அந்த அழுக்கை நீங்களே தொடச்சி கழுவிடுங்க. இல்லைன்னா இளநியை வெட்டின மாதிரி ஒவ்வொரு மண்டை இப்படி வெட்டி வெட்டி அதை எடு அப்படி மறுபடியும் மூடுறதெல்லாம் இதில் இல்லை. அந்த வாய்ப்பு இருந்தாவது அதை செய்யலாம், அதுவும் இல்லை. அதனால இப்ப நம்ம இப்படி பார்ப்போம். பல சிப்காடுகள் தமிழ்நாட்டில் இருக்கு. புதிதாக அந்த அந்த தொழிற்சாலையோ அந்த நிறுவனமோ வரல, இருக்கு. அது காரணம், அந்த தொழிற்சாலைகள் வந்தால் நாடு வளர்ச்சி அடையும். இதுதான் நீண்ட காலமாக நமக்கு கற்பிக்கப்படுகிற ஒன்று. இந்த சிப்காட் தொழிற்சாலைகள் பல இருந்தும் ஒரு தேசிய இனம் தன்னுடைய தேசிய பண்டிகை பொங்கல், ஒரே ஒரு பண்டிகை தான் இந்த இனத்தின் பண்டிகை பொங்கல். காலையில் 6 மணிக்கு உழைக்க சென்று பொழுது சாய்கிற மாலை 6 மணி வரைக்கும் உழைத்து ரத்தம் வேர்வையாக உடலெங்கும் ஓட, வேர்வை உப்பாக பூக்க, காலெல்லாம் பெருவடிப்பு வெடிக்க, கண்ணு மூடி பிதுங்க, கண்ணச்சதை தொங்க உழைச்சு வந்த அவன் ஒரே ஒரு பண்டிகையை கொண்டாட காசு இல்லாது 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, 1 முழ கரும்பு இலவசமாக தந்தால் தான் பண்டிகை கொண்டாட முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் இருக்கும் போது இது என்னடா வளர்ச்சி? என் புடுங்கின வளர்ச்சி. என்ன வளர்ச்சி? என்ன வளர்ச்சி? கரும்பு இலவசமா தரலங்க தரலங்கன்னு இந்த கெஞ்சிக்கிட்டு இருக்கான் யாருன்னு தெரியுமா உனக்கு? இவன் யாருன்னு தெரியுமா? இவன் முன்னவர்கள் யாருன்னு தெரியுமா? இவன் சோறு வடித்த தண்ணீர் ஆறாக தெருவெங்கும் ஓடியதுங்கிறான். இவனுடைய மூதாதை திருத்தக்கத்தேவர் எழுதிய சீவக சிந்தாமணியிலே கணவனும் மனைவியும் வாசலிலே நின்று கொண்டு போவோர் வருவோரை எல்லாம் எங்கள் வீட்டுக்கு விருந்திற்கு வாருங்கள், உணவு உண்ண வாருங்கள், மல்லிகை பூ போல சமைத்து வைத்திருக்கிறோம், அவ்வளவு சுவையான ஒரு உணவை படைத்து வைத்திருக்கிறோம், உண்டுவிட்டு நீங்கள் வெறுங்கையோட போக வேண்டாம், பொன்னும் மணியும் பட்டாடைகளும் அள்ளி தருகிறோம், வாங்கிக் கொண்டு போங்கள் என்று வாசலில் நின்று போவோர் வருவோரெல்லாம் வரவேற்று உணவளித்து பரிசு கொடுத்து அனுப்பிய பரம்பரையில் வந்தவன் பஞ்ச பராரியாக நின்று ஒரு முளை கரும்பு இருக்கா, ஒரு முளை கயிறு இருக்கா, அப்படியே தொங்கிக்கிறோம் தூக்கலன்னு. கேவலம் கேவலம். அதுல என்ன சக்கரை கொடுத்தா அது சரியில்லைன்றீங்க, கரும்பு ஒரு முழம் கொடுத்தா காமுழங்கிறீங்க, அரை முழங்கிறீங்க. என்ன உங்க அப்பா விட்டு சொத்தை வித்துட்டு கொண்டாந்து கொடுக்குறீங்களா இல்லை எப்படி? இல்லை ஐயா ஸ்டாலினுடைய பரம்பரை சொத்து, ஐயா ஏவா வேலருடைய சொத்து, இல்ல ராஜராஜ சோழனுடைய பேரங்க நீங்க, இல்ல பாண்டிய நெடுஞ்செழியன் வம்சாவளி, யார் நீங்க? இந்த 1000 ரூபாய் காசு யாருது? உங்க அப்பா தான், எங்க அப்பா தான்? யாருது? உங்க அம்மா தான், எங்க அம்மா தான்? எங்க அக்கா தங்கச்சி என் மாமா மச்சினம் கொடுத்த காசா உங்க காசா? ஏன்னா எங்க காசை எடுத்து எங்களுக்கு கொடுக்கறதுல இவ்வளவு எகத்தாலும் நக்கல் நையாண்டினா உனக்கு இந்த ஒத்த ஓட்ட போட்டதுதானே இவ்வளவு திமிரு அதிகாரம் வந்து ஆடுறீங்க இதானே? இந்த நிலை மாறும், மாத்தி காட்டுவேன் என்று எல்லோரும் கையேந்தாத எல்லோருக்கும் கை நிறைய பொருளை கொடுக்கிற வசதியான வாழ்க்கையை, பொருளாதார மேம்பாட்டை இந்த நிலத்தில் நான் நிகழ்த்தி காட்டுவேன்.
ஏன் நீ சிப்காட்டுக்கு 3000 ஏக்கரை எடுக்கிறாய்? இதே விவசாயிகள் என்னிடத்தில் கொடுப்பார்கள், இந்தாட மகனை நிலமன். ஏன்? நான் அதில் விவசாயம் செய்வேன். தமிழ்நாடு அரசு வேளாண்மை பண்ணையை உருவாக்கும், வேளாண் பண்ணையை. அங்கே நிலம் கொடுத்தவனுக்கு அந்த வேலை, அந்த நிலத்திலே வேலையில் முன்னுரிமை. வேளாண்மை தமிழ் தேசியனத்தின் தேசிய தொழில், அரசு பணி என்று சட்டமேற்றுவோம். தேசிய தொழில் கிடையாது, எங்களுடைய வாழ்வில் எங்கள் பண்பாடது. பரம்பரை பரம்பரையாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் செய்து வந்த வேலை அது, பணி அது. எங்கள் வாழ்க்கையே ஒரு தற்சார்பு வாழ்க்கை. மாடு, ஆடு, கோழி, வண்டி, கலப்பை, நிலம், இது சார்ந்த எங்கள் வாழ்க்கை. உலகத்திலே ஒரே ஒருத்தன் தான் எவனிடத்திலும் கை நீட்டி கை கட்டி வாழாது வாழ முடியும் என்றால் அது உழவன்குடியால் மட்டும்தான் வாழ முடியும். அதான் சிப்காட்டு எதிர்ப்பு போராட்டத்தினுடைய தலைவர் சொன்னார் பாருங்க, வேளாண்மை என் உயிர், அது என் பண்பாடு, அதை எப்படி நான் விட முடியும்? அல்ல சும்மா இரு, உனக்கு காசு தர்றேன். எவ்வளவு நாளைக்கு சும்மா இருக்க வச்சு காசு கொடுப்ப? எவ்வளவு நாளைக்கு நீ சும்மா இருக்க வச்சு எனக்கு காசு கொடுக்குற? ஆனா பள்ளிக்கூடத்தை சரி சீரமைக்கிறதுக்கு அது இடிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு 10,000 பள்ளிக்கூடத்தை கட்ட உன்ட்ட காசு இல்ல, மக்கள் பிச்சை தாங்கிற, மக்கள் காசு தாங்கிற, கவர்மெண்ட் கையேந்தி நிற்கிறது. நானும் நீங்களும் கையேந்தினால் இலவசம் பிச்சை, அதே கவர்மெண்ட் சேர்ந்தனால் அது நிதி அளிப்பு. ஏய் பைத்தியக்காரங்களா, 100 நாள் வேலை திட்டம் கொடுக்கறதுக்கு காசு இருக்குது, 1000 ரூபாய் படிக்க போற எங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க காசு இருக்குது, 1000 1000 ரூபாய் பொங்கல் கொடுக்க காசு இருக்குது. ஒரு நாட்டின் வளத்தில் ஆகச் சிறந்த வளம் அறிவு வளம். அந்த அறிவு வளத்தை வளர்க்கிற பள்ளிக்கூடங்களை பராமரிக்க சீர் செய்ய காசு இல்லை. இப்படிப்பட்ட மேதைகள்கிட்ட நாட்டை கொடுத்த நம்ம தவறா இல்ல அவர்கள் தவறா? எப்படி இருக்கு பாருங்க. பள்ளிக்கூடங்கள் 10,000 பள்ளிக்கூடங்கள் வந்து இடிகிற நிலைமையில் இருக்கு, சீரமைக்கணும், அதுக்கு காசு இல்லை. அரசு பழைய மாணவர்கள் காசு கொடுங்க, அல்லது நல்ல வசதி படைச்ச முதலாளிகள் காசு கொடுங்க, வாங்கட்டும். பள்ளி கல்வித்துறையை தம்பி மகேஷ் பொய்யாமொழி தானே நிர்வகி பார்த்துக்கிறாரு, அவர்கிட்ட கொடுத்ததை கட்ட வேண்டியதானே. இது ஏன் டிவிஎஸ் வேணு சீனிவாசன் கொடுக்குறாங்க? தனியார் முதலாளியிடம் இதை கொடுக்க வேண்டியது. மக்கள் காசை வாங்கி அரசு காசை எடுத்து ஒரு முதலாளிகிட்ட கொடுத்து இதை பராமரிங்கள், இது சரியா சீரமைங்க கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? யார்கிட்ட பதில் இருக்கு? ஏற்கனவே இவர் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் கோயிலை புனரமைக்கிற திட்டத்தை அவர்கிட்ட கொடுத்து பல பல கோடிகளை கொள்ளையடித்து அங்க இருக்கிற சிலைகளை கடத்தி திருடி வித்து விட்டார் என்பது அவர் மேல இருக்கிற வழக்கு, குற்றச்சாட்டு. இப்ப அவர் கையிலேயே இந்த பள்ளிக்கூடத்தை கட்டுங்கன்னா இது அப்ப அரசு தான் எதுக்கு? அப்ப பள்ளிக்கல்வித்துறை எதுக்கு? பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற அமைச்சருக்கு தகுதி இல்லையா? அங்க இருக்கிற அதிகாரிகள் இதை நிர்வகிக்க முடியாதா? அது ஏன் தனியார் முதலாளிக்கு தாரை வார்த்து கொடுக்கப்படுகிறது? பதில் இல்லை. உங்களுக்கு நல்லா விளங்கிடணும், படித்த பிள்ளைங்க. இது சாகர் மாலான்னு ஒரு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்துக்கு பாருங்க, 375 கோடி பிலிப்பைன்ஸ். இப்ப இந்த வெள்ளத்துல மிதக்குது இந்த நாடு. பிலிப்பைன்ஸ்னு ஒரு நாடு இன்னைக்கு வெள்ளத்தில் மிதந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க. அவர்களுக்காக நம்ம அந்த துயரத்தில் பங்கேற்போம், வருந்துவோம். அந்த நாட்டில் ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க்னு ஒன்று இருக்குது. அதுல சின்ன நாடு, 375 லட்சம் கோடி அந்த வங்கிக்கு வருது. இந்த சின்ன நாட்டில் இந்த 375 லட்சம் கோடி எப்படி இங்க வருது? இதுக்கு என்ன என்ன சோர்ஸ், அதாவது என்ன வளமை அப்படின்னு பார்த்தா, அது அமெரிக்காவில் இருக்கிற ராக்பெல்லர் ஃபவுண்டேஷன்ல இருந்து வருது. அது எதுக்காக வருது? இந்த சாகர் மாலா திட்டத்துக்காக வருது. அதுல 25 லட்சம் கோடியை இந்தியா வாங்கிருது கடனை. வாங்கிட்டு சாகர் மாலா என்றால் இவர்கள் கத்துவார்கள், திட்டுவார்கள் என்று பாரத் மாலா என்ற கிளை திட்டத்தை உருவாக்குது. இந்த கிளை திட்டத்தின் நோக்கம் என்னவென்றால், என் உடன் பிறந்தார்களே, சாலை போக்குவரத்து, தொடர்வண்டி போக்குவரத்து, வானூர்தி போக்குவரத்து, இது எல்லா போக்குவரத்தையும் கொண்டு போய் கப்பல் போக்குவரத்தில் இணைக்கணும். இதான் சாகர் மாலா, அதாவது கடல் மாலை, அதுக்கு பேரு. இப்ப ஏன் இது கப்பல் போக்குவரத்தில் இணைக்கணும்? இந்த நாட்டின் வளங்களை, மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், அது இது, இந்த மண், ஆத்து மணல், மலை மணல், இதெல்லாம் கொண்டு போவதற்கு தொடர்வண்டி போக்குவரத்தோ சாலை போக்குவரத்தோ விண்ணூர்தி போக்குவரத்தோ சரியாக வராது. அப்ப கப்பல் போக்குவரத்து தான் சரியாக இருக்கும். அதுக்காக விழிங்கத்திலே, கேரளாவில் இணையத்திலே நாகர்கோயில கட்ட முயற்சி பண்ணி தடுத்திருக்கு. இப்ப காட்டுப்பள்ளியில இதையெல்லாம் கட்டுவது யார்? அதானி என்கிற ஒரு தனி முதலாளி. நல்லா கவனிச்சுக்கணும். 8000 கோடியை விழுங்கத்தில் அவர் துறைமுகம் கட்ட அரசு கடன் கொடுக்குது. அதை என்கிட்ட கூட நானே கட்டுவேன், அதுக்கு எதுக்கு அதானி? 8000 கோடி அவன்கிட்ட கொடுத்து கட்ட சொல்றதுக்கு நீ என்ன புடுங்கிறதுக்கு அங்க உட்கார்ந்துருக்க? எல்லாத்தையும் தனியார் முதலாளி செய்வான்னா அரசின் வேலை என்ன? கையெழுத்து போட்டு கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு அதிகாரமா? இதை படித்த இளைஞர்கள், படித்த பிள்ளைகள் சிந்திக்க வேண்டாமா? எதுக்கு அதானி கட்டுறாரு? ஏன் நீங்க கட்டல? ஏன் நீங்க கட்டல? பதில் இல்லை. காட்டுப்பள்ளியில் எதுக்கு துறைமுகம்? ஏற்கனவே நம்ம தாத்தா காமராஜ் பேர்லையும் வ.உ.சி பேர்லையும் இருக்கிற அரசு துறைமுகங்கள்லயே 60 விழுக்காடு தான் வேலையை நடக்குது. 40 விழுக்காடு இன்னும் வேலை காலியா இருக்கு. ஏற்றுமதியும் இல்லை, இறக்குமதியும் இல்லை. அப்ப 40 விழுக்காட்டுக்கு பணி இல்லாத போது எதற்காக 6111 ஏக்கரில் கடல், ஆறு, நிலம் எல்லாவற்றிலும் 6111 ஏக்கரில் புதிதாக அதானி போர்ட் எதற்கு? பதில் இருக்கா?
இது என்னன்னா, எதற்கு துறைமுகம் என்று கேளுங்கள். ஏற்றுமதி செய்வோம், இறக்குமதி செய்வோம். எதை ஏற்றுமதி செய்வீர்கள், எதை இறக்குமதி செய்வீர்கள்? அடுத்த கேள்வி கேளுங்கள், பதில் இருக்காது. என் நிலத்தின் வளத்தை எல்லாம் சுரண்டி கொண்டு போய் ஏற்றுமதி செய்வீர்கள். வெங்காயம் பருப்பை எங்களுக்கு இறக்குமதி செய்வீர்கள். வேற என்ன செய்வீர்கள்? இப்ப புரியுதா எதுக்கு இந்த 8 வழிச்சாலை? முதலாளிகளுக்கு, உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துக்கொண்டு போய் செல்வதற்காக, சேர்ப்பதற்காக இந்த சாலைகள், இந்த துறைமுகங்கள், இந்த ஏர்போர்ட்டுகள் கட்டப்படுதே ஒழிய நாட்டு குடிகளின் நலனுக்காக அல்ல. சும்மா அது வந்துருச்சு, அது சொல்றாரு, எரிவாயு இல்லாம எப்படி இது பண்றது? எரிவாயு வச்சு என்ன பண்ணுவ? எதை சமைப்ப? உனக்கு அரிசி பருப்பு காய்கறி விளைய வைக்க நிலம் இல்ல, எல்லாம் பறி போயிட்டுது. அப்ப சிலிண்டர் வச்சுட்டு என்ன பண்ணுவ? அப்படியே திறந்து ஒரு குழாயை வச்சு சிலிண்டரை ஒரு அப்படி உறிஞ்சிட்டு மூடிக்கிருவியா? பசி ஆறிடுமா? என்ன பண்ணுவ?